ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Burma's Kitchen தமிழில் ஒரு பாசிப்பருப்பு வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஒரு கப் மூங் தால். இந்த மூங் தாலை நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட்டில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌனாக பிளாக்காக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஃப்ரை பண்ணி நல்ல ஒரு அரோமா வர வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இந்த மூங் தாலில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த பாசிப்பருப்பில் வந்து ஊட்டச்சத்து மற்றும் கனிமம் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது வந்து இந்த பயரில் வந்து பொட்டாசியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக நமக்கு இதில் கிடைக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது, அதாவது பிளட் ப்ரெஷர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரத்தத்தில் இருக்க கொழுப்பையும் நமக்கு கரைக்க உதவுது. ஸோ அதனால் நமக்கு வந்து தேவையில்லாத கொழுப்பும் இதுலேருந்து நமக்கு போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாயில் நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் சாப்பாடு ரைஸ் 1 கப் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். அதையும் இதோட மூணும் ஒன்று சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு என்றைக்காவது ரொம்ப டயர்டாக இருக்குது, ஃபுட்டு செய்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது, இல்லை நம்ம ஹெல்த்து கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்குன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவரில் இந்த நம்ம குக்கிங்கை முடிக்கலாம். அந்த ஆஃப் அன் ஹவர் தான் குக்கிங், பட்டு பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான பெனிஃபிட்ஸ் இந்த ரைஸில் கிடைக்கிது. ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழம்பு தேவையில்லை, எந்த தொட்டுக்கிறதுக்கும் தேவையில்லை. இந்த ஒரு சிங்கிள் ரைஸ் போதும் நம்ம சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சத்துள்ள ஒரு ஆகாரமாக இருக்கும். ப்ளஸ் நம்ம நல்லா வறுத்தாச்சு, அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு ஒரு நம்ம நார்மலாக ரைஸ்க்கு எப்படி நம்ம வீட்டில் ஊற வச்சு நம்ம குக்கரில் ஆக்குவோமோ, ஸோ அது சேம் ப்ராசஸிங்கில் நான் இப்போ வந்து ஒரு 3 to 4 times அலசி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சாச்சு. 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் ஊற வச்சாச்சு. ஒரு தேங்காய் எடுத்துக்குவோம். நம்ம இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நம்ம வந்து எள்ளு துவையல் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கும் சேர்த்து இந்த தேங்காவை வந்து நல்லா உடச்சி துருவி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த ரைஸ்க்கும் நம்ம வந்து ஒரு 1/4 கப் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த டிஷ்ஷுக்கு ஒரு துவையல், அந்த துவையலுக்கும் இந்த தேங்காய் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து இப்போ ஒரு ரெண்டு கப் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 1 cup moong dal, 1 cup rice. So அதுக்கு வந்து நம்ம வந்து 1:2ன்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரைஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 கிளாஸ் நம்ம கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் 5.5 கிளாஸ் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன்.
தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி நல்லா சூடானோடனே நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த Moong Dal rice and இந்த வெந்தயம் இந்த மூணையும் இந்த தண்ணியில் போட்டு நல்லா சூடாகட்டும். நெக்ஸ்ட் இந்த மூங் தாலில் பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, நல்லா இந்த மூங் தாலில் வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நிறைய சுகர் இருக்கிற பேஷண்ட் கூட இதை சாப்பிட்டாங்கன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகுது. நார்ச்சத்து அதாவது ஃபைபர் ரொம்ப நிறைஞ்சிருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு 10 to 15 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். அதில் அந்த பூண்டும் நல்லா இதில் நமக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், பூண்டோட ஃப்ளேவர். நெக்ஸ்ட் இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கும் போதே நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து நம்ம துருவிய தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தேங்காவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். தேங்காய் ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த பாசிப்பயிரில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அயன் சக்தி ரொம்ப இருக்குது. அயன் சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த ரத்த சோகை இதெல்லாம் வராது. ஸோ இதில் வந்து இந்த ப்ரோட்டீன் வந்து இந்த பாசிப்பயிரில் அதிகமாக இருக்கிறதுனால ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த ஸ்கின் டிசீஸ்லாம் நமக்கு வராது. ஸ்கின் அழகு கொடுக்கும். மற்றும் இந்த கூந்தல் வந்து ஹேர் இருக்கு இல்லையா, ஹேர் லாஸ் ஆகாது, ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் விசில் வந்தாச்சு. ஒரு 4 விசில்ஸ். சாதம் வந்து நல்லா வெந்திருக்கு. நமக்கு இன்னும் கொஞ்சம் குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஸோ மசிச்சு விட்டோம்னா, மசிச்சு விடலைனாலும் பரவாயில்ல. ஸோ கொஞ்சம் மசிச்சு விட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் ரைஸ் இந்த ஃபுட்டு சாப்பிடும் போது. அகெயின் வந்து நம்ம ஒரு கால் கப் இதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு 3 to 4 spoons வந்து தேங்காய் நம்ம விருப்பம் கூட குறைய போட்டுக்கலாம். ஸோ அந்த தேங்காவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணால் இந்த ரைஸ்க்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் ஃபுட்டு முடிஞ்சாச்சு. 10 மினிட்ஸில் நம்ம இந்த டிஷ்ஷு செஞ்சுட்டு ஒரு துவையல் அரைச்சிட்டோம்னா இந்த நம்ம ஒர்க் ஓவர். ஸோ என்றைக்கு உடம்பு சரியில்லை அன்றைக்கி நம்ம இந்த டிஷ்ஷு செய்யலாம். ஆக்சுவலி இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சாப்பிட்ற டிஷ் இந்த சாதம். இப்போ நம்ம சாதமாக பண்ணியிருக்கோம். அவங்க மோஸ்ட் ஆஃப் the people வந்து இதை வந்து கஞ்சியாக தான் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம அதையே கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் நான் வந்து இந்த காம்பினேஷன் துவையலும் ப்ளஸ் கருவாட்டு தொக்கு. துவையல் பார்த்திங்கன்னா எள்ளு துவையல். ஸோ எள்ளு துவையலும் இந்த கருவாட்டு தொக்கும் எப்படி செய்யணுன்றதை நம்ம சேனல்லேயே அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஸோ இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப் நம்ம கொஞ்சமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கூட நிறையா சாப்பாடு நம்ம சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.